நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, ஒடுக்கப்பட்டவர்கள்.
மீனும் கொக்கின் அரைத்தலை உடைய என்ற புறநானூற்று பாடலை அடிக்கடி கலைஞர் அவர்கள் உதாரணமாக கூறுவார். களத்திலே தன்னுடைய கணவனும் மாண்ட பிறகு, வீரமரணத்தை தழுவிய பிறகு, தன்னுடைய மகனும் இறந்த பிறகு பேரன் கையிலே வேலை கொடுத்து அனுப்பினாள் வீரத்தமிழ் பெண். அதே போல வீரத்தாய் வேலுநாச்சியார் துப்பாக்கி ஏந்தி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடினார்களே, எதற்காக? குயிலி மனித வெடிகுண்டாக மாறினாள் குயிலி, அதுவும் எதற்காக? தன்மானத்திற்காக. தன்மானம் என்பது தமிழ தமிழ் பெண்களோடு உடன் பிறந்தது. கண்ணகி கெடுகனின் ஆயுள் என்று சொன்னாலே, கெடுகனின் ஆயுள் என்று பாண்டிய நெடுஞ்செழியனுக்கு சாபமிட்ட கண்ணகி, சாபமிட்டு மதுரையை எரித்தாள் கண்ணகி, அதுவும் எதற்காக? தன்மானத்திற்காக. தமிழகம் என்பது ஒரு வித்தியாசமான மாநிலம் இந்தியாவிலேயே. பெண்ணை திருமணம் செய்து கொடுத்து விட்டால், புகுந்த வீட்டிற்கு அனுப்பிவிட்டால் அதோடு கடமை முடிந்தது என்று நாம் விட்டுவிடுவதில்லை. அவர்களுக்கு பொங்கல் சீரிலே சீதனத்திலே இருந்து தாய்மா தாய் வீட்டு சீதனம் வரை, இறுதியாக மரணமடைந்தாலும் அவர்களுக்கு தாய் வீட்டிலிருந்து தண்ணீரும் சேலையும் பிறந்தரை கோடி என்று கொண்டு போய் கொடுத்து இறுதி கடமையையும் நிறைவேற்றிவிட்டு வருகின்றவன் தமிழன். இந்த உயரிய தமிழ் பண்பாட்டிலே வந்தவர் தான் நம்முடைய சகோதரி தமிழிசை. இந்த இடத்துல ஜாதியும் கிடையாது, கட்சியும் கிடையாது. சொல்லின் செல்வர், இலக்கிய செல்வர் நம்முடைய குமரியார் அவர்களுடைய மகள். அவர் பெயரே தமிழிசை, உயர்ந்த பெயர், அழகிய பெயர். அவர் அவமானப்படுத்தப்பட்டிருப்பது ஒட்டுமொத்த தமிழ் பெண்களையும் அவமானப்படுத்தியது போல்தான். அமித்ஷா அவர்கள், மாண்புமிகு அமைச்சர், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு இந்த பண்பாடு கூட, தமிழ் பண்பாடு கூட, அவர்கள் நாட்டிலே பெண்களை எப்படி நடத்துகிறார்கள் அவர்கள் ஊரிலே என்று நமக்கு தெரியாது. ஆனால் தமிழகத்திலே வரும்போது எச்சரிக்கையாக பழக வேண்டும். தமிழகம் இன்றைக்கு பொங்கி எழுந்து விட்டது. உங்களுடைய கட்சி பிரச்சனை என்றால் அதை அலுவலகத்துக்கு முறையாக அழைத்து பேசிக்கொள்ளலாம், அல்லது செல்போன் இருக்குது, போனில் பேசலாம். பொது வெளியிலே ஒரு, அதுவும் பல்ல ப லட்சக்கணக்கானவர்கள் பார்க்கின்ற அந்த ஆந்திர மாநிலத்தினுடைய பதவியேற்பு விழாவிலே விழாவிற்கு சென்ற தமிழிசை அவர்களுக்கு நேர்ந்திருக்கின்ற இந்த அவமானம் சகிக்க முடியாது. வாங்க பார்க்கலாம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நேற்றைக்கு முதல் நாள் ஆந்திராவில் நடந்த அந்த பதவியேற்பு விழாவிற்கு இந்தியாவிலிருந்து பல்வேறு பல்வேறு விஐபிகளும் வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். சாதாரண மனிதர்கள் அல்ல. ஏன்னா பாகுபாடு பார்க்கின்ற நாடு நம்முடைய நாடு. சாதாரண மனிதனையும் விஐபின்னு ஒரு அந்தஸ்து கொடுத்து பாகுபாடு பார்க்கின்ற நாடு இந்த நாடு. ஆகவே சிலர் காலில் விழுந்தார்கள், சிலர் என்னென்ன டிராமாவெல்லாம் பண்ணினார்கள். இங்கிருந்து ஒருத்தர் போனார், ரஜினிகாந்த் என்பவர். அவர் எங்கே காலில் விழுந்துருவாரோ அப்படின்னு நமக்கு பயமாக இருந்துச்சு. ஏன்னா யோகி ஆதித்யநாத் காலில் கும்பிட்டு விழுந்தவர் தான் அவர். நமக்கு என்ன, அவர் என்ன தமிழரா? அவர் கர்நாடகாரர் தானே, கர்நாடகாக்காரர். இருந்தாலும் தமிழகத்தில் இருந்து விட்டார் என்பதற்காக சரி, நம்முடைய தமிழிசை அவர்கள் அப்படி போகும்போது மரியாதையாக வெங்கையா நாயுடு நாயுடு அவர்களுக்கும் வணக்கம் செய்து சொல்லிவிட்டு, அமித்ஷா அவர்களுக்கும் வணக்கம் சொல்லிவிட்டு கிளம்பும்போது அழைத்து அந்த ஒருவர் முதல்ல அமைதியாக பேசுகிறார். அதன் பிறகு ஒருவர்களை எச்சரிக்கையாக சொல்லி எச்சரிக்கையாக அவர் எச்சரிக்கை செய்கிறார். இது பொது வழியிலே தமிழிசை அவர்களை அசிங்கப்படுத்தியது போல்தான். ஒரு சாதாரண மனிதனுடைய கூலி வேலை செய்கிறவனுடைய மனைவியை அவர்கள் வீட்டு பெண்ணை தொட்டு பாருங்க, ஏதாவது கையை நீட்டி பேசுங்க, நடக்கிறதே வேற, நடக்கிறதே வேறங்க. அவன் எவ்வளவு ஏழையாக இருந்தாலும் அடுத்த வேலை கஞ்சிக்கு இல்லாதவனாக இருந்தாலும் சரி, நடக்கிறதே வேற. இன்றைக்கு தமிழகத்தில் பெரும்பான்மையான கொலைகள் எதுக்கு நடக்குது, எதற்கு நடக்கிறது? என்னை இந்த மாதிரி பேசிட்டானே அப்படின்னு சொல்லி அண்ணன்ட்ட வந்து சொல்றது, என்னை இந்த மாதிரி கேலி பண்ணிட்டான்னு சொல்லி சொல்றது, அவ்வளவுதான். இதுதான் மிகப்பெரிய கொலைகளுக்கு வித்திடுகிறது. தங்கள் வீட்டு பெண்ணை இழிவுபடுத்தினால் தமிழர்கள் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். தமிழகத்திலே நடக்கின்ற பெருவாரியான கொலை கொலை சம்பவங்கள் இதனால தான் நடக்குது. பெண்களை இழிவுபடுத்தி விட்டால் ஒரு சாதாரண மனிதன் கூட பொறுத்து கொள்ள மாட்டான். தமிழிசை அவர்கள் ஒரு கவர்னராக இருந்தவர், மாண்பு மிக்கவர். ரிட்டையர்டாகனாலும் அவர் வந்து அந்த பதவியிலிருந்து விலகிவிட்டாலும் அவருக்கான மாண்பு இருக்குது. ஏனென்றால் முன்னாள் கவர்னர் என்ற மாண்பு அவர் இறுதி வரை, அவர் வாழ்நாளின் இறுதி வரை தொடர்ந்து வரும். அவரது அமித் அமித்ஷா கொடுத்த பதவி இல்லை, இந்திய அரசியல் சட்டம் கொடுத்த பதவி. இந்திய அரசியல் சட்டத்தின்படி தானே மாண்பிற்குரிய பதவி. அவர் பதவியை விட்டு விலகினாலும் அவருடைய இறுதிக்காலம் வரை அந்த அரசு மரியாதைகள் அவருக்கு தொடரும். அவர் எங்கே வந்தாலும் மரியாதை கொடுக்க வேண்டும். தமிழக அரசும் சரி, யாரும் சரி, எங்கே போனாலும் முன்னாள் கவர்னர் என்ற மரியாதை அவருக்கு உண்டு. அவருக்கு போலீஸ் பாதுகாப்பு உண்டு. இதையெல்லாம் கொடுத்து வைத்திருக்கிறது இந்திய அரசு. அப்படிப்பட்ட மாண்புமிக்க பதவியிலே இருக்கின்ற தமிழிசை அவர்களை அந்த பதவிக்காகவாவது அவர் மரியாதை கொடுத்திருக்க வேண்டும் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள்.
ஆகவே இந்த விஷயத்தில் தமிழகம் ஒன்றுபட்டு நிற்பது நமக்கு சந்தோஷமாக இருக்கிறது. ஆனால் ஒரு விஷயம் பாருங்க, இதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறவர் அண்ணாமலை. அண்ணாமலை அண்ட் கோ அவருடைய குரூப்பு இது பற்றி வருத்தம் தெரிவிக்கவில்லை. அவங்க தெரிவிக்க மாட்டாங்க, தெரிவித்தா பதவி போயிடும். அவர் சந்தோஷமாகவே இருப்பதாக நமக்கு தகவல்கள் வந்திருக்கின்றன. இது தமிழர்களுக்குரிய குணம் அல்ல. பன்றியோடு சேர்ந்தால் கன்று அந்த விஷயத்தை எல்லாம் சாப்பிடும். அதுபோலத்தான் எங்கே சேர்கிறார்களோ அந்த குணம் வந்து சேரும். தங்கள் வீட்டு பெண்ணாக தமிழிசையை கருதியிருந்தால் அண்ணாமலை அங்கே இருக்க மாட்டார். அப்படியானால் இவர்கள் எப்படிப்பட்ட நெருக்கடியிலே இதையெல்லாம் சகித்து கொண்டு மீண்டும் இந்த பட பதவியிலே தொடர்ந்து தமிழிசை அவர்கள் தொடர்கிறார் என்றால் எப்படிப்பட்ட நெருக்கடிகள் பெண்களுக்கு, தமிழர்களுக்கு, பொதுவாக தமிழர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை பதவியில் இருக்கிறவர்கள் நம்முடைய தமிழக தலைவர்களை, தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களை இப்படித்தான் கீழ்த்தரமாக நடத்துகிறார்களா? டெல்லியிலும் ஒரு மரியாதை கெட்டத்தனமாக மரியாதை இல்லாமல் நடத்துகிறார்கள் என்பதற்கு இது ஒரு சிறிய உதாரணம். அப்படியானால் இவர்கள் டெல்லிக்கு சென்றால் டெல்லியிலே உள்துறை அமைச்சரையோ பிரதமரையோ சந்தித்தால் எத்தகைய மரியாதை இவர்களுக்கு கிடைக்கிறது என்பதற்கு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல இன்றைக்கு நடந்திருக்கின்ற இழைக்கப்பட்ட தமிழிசைக்கு இழை இழைக்கப்பட்ட அவமானம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அதனால் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறவன் தன்மானத்தோடு இல்லை. இங்கே உங்களுக்கு மானம் மரியாதை, சூடு சொரண வெக்கம், மானம் சூடு சொரண எதுவும் இல்லை. இதையெல்லாம் பதவிக்காக காசுக்காக தூக்கி போட்டு விட்டு தான் நீங்கள் வாளை ஆட்டி கொண்டிருக்கிறீர்கள். வாளை ஆட்டுகின்றதை விட கேவலமான நிலையிலே இவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் அந்த டெல்லி வாலாக்களுக்கு சல்யூட் அடித்து கொண்டு ஏதாவது கிடைக்குமா, தட்டிலே விழுமா என்று பொறுக்கி திரிகிறார்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினர் என்பதற்கு ஒரு உதாரணம் இது. ஒரு மாண்புமிக்க பதவியில் இருந்தவரை ஒரு பெண்ணை இவ்வளவு அநாகரிகமாக, இவ்வளவு கீழ்த்தரமாக பொது வெளியிலே நடத்தினால் இவர்கள் தங்களுடைய டெல்லி அலுவலகத்திலே மற்ற பாரதிய ஜனதா கட்சிக்காரர்களை எப்படி நடத்தியிருப்பார்கள், எப்படி நடத்துகிறார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம்தான் இன்றைக்கு தமிழிசைக்கு இழைக்கப்பட்ட பொதுவெளியிலே இழைக்கப்பட்ட அவமானம். ஏன்னா அவங்க அதிகாரத்துக்கு மீண்டும் வந்து விட்டார்கள், இந்தியாவை ஆளுகின்றார்கள் என்ற ஒரு மமதை இந்த இருமாப்பிலே அமித்ஷா அவர்கள், மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார். இந்த இருமாப்பு மமதையெல்லாம் அழியும் காலம் வெகு தூரத்திலே இல்லை. அமித்ஷா அவர்களுக்கும் இதர பாரதிய ஜனதா கட்சி மேலிட பொறுப்பாளர்களுக்கும் ஒரு வேண்டுகோள்: முடிந்தால் நீங்கள் இதே போல ஒரு விஷயத்தை, இதே போல ஒரு அநீதியை முடிந்தால் பஞ்சாப் பெண் ஒருத்தருக்கு நீங்கள் செஞ்சு பாருங்க.
ஒரு பஞ்சாபிய பெண்ணுக்கு, சீக்கிய பெண்ணுக்கு, ஒரு சீக்கிய உங்களுடைய கட்சியில் இருக்கின்ற சீக்கிய பெண்ணுக்கு இந்த மாதிரி சீக்கிய பெண்ணிடம் இப்படி நடந்து பாருங்கள், அதன் பிறகு என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம். குர்மீந்தர் கவுர் ஞாபகம் வருகிறதா? குர்மீந்தர் கவுர் கங்கனா ரணாவத்துக்கு விட்டால்ல விமான நிலையத்தில் வைத்து பலார்னு, அந்த மாதிரி தான் பஞ்சாப் பெண்கள் பொங்கி எழுவார்கள். முடிஞ்சா இங்கே டச் பண்ணி பாருங்க. மக்கள் உங்களுக்கு தக்க பாடம் புற புகட்டி இருக்கிறார்கள். ஆனால் எங்கோ தவறு நடந்திருக்கிறது. எண்ணிக்கையிலே எங்கெங்கே எங்கெங்கே நீங்கள் உங்களுடைய வேலைகளை செய்ய முடியுமோ, உங்களுடைய பித்தலாட்டங்களை தகிடுதத்தங்களை செய்ய முடியுமோ, அதையெல்லாம் வாக்குப்பதிவு எந்திரங்களிலே தேர்தல் அதிகாரிகளை துணையாக வைத்துக்கொண்டு வாக்குப்பதிவு எந்திரங்களை பித்தலாட்டங்கள் செய்து வெற்றி பெற்றிருப்பதாக மக்கள் எண்ணுகிறார்கள். பெருவாரியான மக்களுடைய வாக்களித்த மக்கள் இந்தியா கூட்டணிக்குத்தான் வாக்களித்திருக்கிறார்கள் இந்தியா முழுவதும். ஆனால் அவர்கள் சந்தேகப்படுவது உங்களுடைய நீங்கள் எப்படி வென்றீர்கள் என்ற சந்தேகம் இந்தியாவிலே நிலவுகிறது. மமதையும் வேண்டாம், இருமாப்பும் வேண்டாம். மீண்டும் சகோதரி தமிழிசை அவர்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம், இதற்கு மேலும் இந்த அவமானத்துக்கு பிறகும் இந்த பதவி உங்களுக்கு தேவையா? கவர்னர் என்ற மாண்பு, முன்னாள் கவர்னர் என்ற மாண்பு ஒன்றே உங்களுக்கு போதும். இதற்கு மேலும் அரசியலிலே இருந்து நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியிலே இருந்து என்ன செய்ய போகிறார் தமிழிசை என்பது நமக்கெல்லாம் புரியாத புதிர். சகோதரி தமிழிசை அவர்களுக்கு நாம் இந்த நேரத்திலே கட்சிக்கு அப்பாற்பட்டு தமிழர்கள் குரல் கொடுத்தது, குரல் கொடுப்பது அவருக்கு பக்கபலமாக இருப்பது நம்முடைய இயல்பு. அதைத்தான் தமிழகம் வெளிப்படுத்தி இருக்கிறது. அதை தொடர்ந்து வெளிப்படுத்துவோம். தமிழிசை கைவிட மாட்டோம். கட்சி என்பது அப்பாற்பட்டது. கட்சிக்கு அப்பாற்பட்டு தமிழிசைக்கு துணை நிற்போம், எதிர்ப்புகளை பதிவு செய்வோம். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்கள். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.